Hello friends, welcome back Fire with RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதத்தில் கும்பம் ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில் பலவிதமான திருப்பங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி என்னதான் உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத கும்ப ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய யோகம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி கும்பராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல கும்பராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் ராகு, சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சம பூர்வஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன் என கிரக நிலை இந்த பிப்ரவரி மாதம் இந்த மாதிரி தாங்க அமைந்திருக்கு. அதே போல கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 5ஆம் தேதி அன்று பார்த்தீங்கன்னா அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து புதன் உங்களுடைய ராசிக்கு மாறுகிறார். அதே போல பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு சுகஸ்தானத்தில் குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். அடுத்ததாக பிப்ரவரி 12ஆம் தேதி அன்று அயன சயன போகஸ்தானத்திலிருந்து சூரியன் ராசிக்கு மாறுகிறார். அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 21ஆம் தேதி அன்று பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் வக்கரம் நிவர்த்தி ஆகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று லாபஸ்தானத்திலிருந்து புதன் அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ கிரக மாற்றங்களும் இந்த பிப்ரவரி மாதம் இப்படி தாங்க இருக்க போகுது. கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்திருப்பீங்க. ஸோ அடுத்ததாக கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே கும்பராசி நேயர்கள் எப்பொழுதுமே இலக்கிய மனம் கொண்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அவங்க வாழ்க்கையில எப்பொழுதுமே பொறுமையும் நிதானமும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் அதிக மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்கலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல்ல இருக்கலாம். உங்களுடைய எதிர்பாலினத்தவரால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா லாபங்கள் கிடைக்கலாம். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றலாம். இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே கும்ப ராசி நேயர்களுக்கு பணவரத்து அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. வீண் அலைச்சல், திடீர் கோபம் இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டாகலாம். சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கையினால உங்க வாழ்க்கையில காரிய வெற்றிகள் உங்களுக்கு சேரலாம். இந்த காலகட்டத்தில் கும்பராசினியர்களுக்கு மதிப்பும் அந்தஸ்தும் கண்டிப்பா உயரக்கூடிய ஒரு அம்சம் நிறைந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லப்படுது. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நேயர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரலாம். போட்டிகள் எந்த காலகட்டத்தில் குறையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது.
நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்தவை இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக முடியலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சில விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டு சங்கடப்பட வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். வாக்குவாண்மையால் பல நன்மைகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். குடும்பாதிபதி குரு சஞ்சாரத்தால் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீரலாம். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த இடைவெளி குறையலாம். மறைமுக எதிர்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நீங்குங்க. பிள்ளைகளிடம் அன்பு கண்டிப்பா அதிகரிக்கும். உறவினர்கள் வழியில் நல்ல பலன்களை நீங்க பெறுவீர்கள். நண்பர்களால் தொந்தரவு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு இருக்கலாம். அதே போல கும்பராசியில இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வதால் வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். காரியங்கள் அனைத்துமே வெற்றியாக உங்களுக்கு முடியலாம். பண வரத்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு நீங்க எதிர்பார்த்தபடி இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா இருக்க போகுது. ஸோ அதனால கும்பராசினியர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே பண ரீதியான கஷ்டங்களை இந்த காலகட்டத்தில் இருக்காதுங்க. குறிப்பா பெண்களுக்கு பண ரீதியாக எந்தவித பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு உறுதியாகவே சொல்லப்படுது. அதே போல கும்பராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இருந்த போட்டிகள் அனைத்துமே உங்க வாழ்க்கையை விட்டு விலக போகுது. பழைய பாக்கிகள் நீங்க நினைத்தபடி வசூலாகலாம். சக கலைஞர்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலம் நீங்க நன்மதிப்பை பெறுவீர்கள். நேர்மையாக சிறப்பாக பணிகளை செய்து முடித்து பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு அம்சம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கிறது. கும்பராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு உயர் பதவிகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா கிடைக்கலாம். எல்லா வகையிலும் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமா இந்த நாட்கள் உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுக்கு தேவையான உதவிகள் தகுந்த சமயத்தில் தக்க நேரத்தில் உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. உங்க வாழ்க்கையில இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் இனி வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்தில் சாதகமாக முடியலாம். பணவரத்து நீங்க எதிர்பார்த்தபடி கண்டிப்பா அதிகரிக்கும். தடைகள் நீங்கி நல்ல முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்களே கண்கூடா பார்க்கலாம். ஸோ அரசியல்வாதிகளுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் இந்த மாதிரி தாங்க இருக்க போகுது. அதே போல கும்ப ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர் மனதில் நீங்க இடம் பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகலாம். பாடங்களில் கவனம் செலுத்துவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். இதனால உங்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைத்து அதன் மூலம் உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அம்சம் கூட உங்களுக்கு இருக்கிறது. ஸோ மாணவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் கண்டிப்பா ஒரு சிறப்பான மாதமா உங்க வாழ்க்கைக்கு இருக்கலாம். அதே போல கும்ப ராசியில அவிட்டம் 3, 4ஆம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். உங்களுடைய குடும்பத்தில் இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சிகள் கண்டிப்பா அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்களாம். பிள்ளைகளுடைய நலனுக்காக பாடுபடக்கூடிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகும்.
உறவினர்களிடம் பழகுவதில் அதிக கவனம் கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படும். இந்த காலகட்டத்தில் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து நிதானமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த பிப்ரவரி உங்களுக்கு இருக்கலாம். அடுத்ததாக சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பணவரத்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கலாம். இதிலும் ஒரு முன்னேற்றமான ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியலாம். அதனால முழு கவனத்துடன் செய்யும் காரியங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் வெற்றியை உங்களுக்கு தேடி தரப்போகுது அப்படின்னு கூட சொல்லப்படுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு சக ஊழியர்களின் ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால உங்களுக்கு வேலை ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் கூட உருவாகும். மன அமைதி, குடும்பத்தில் சுபிட்சம் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா உண்டாகலாம். ஸோ சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண ரீதியான கஷ்டங்களை இருக்காதீங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை கூட இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரலாம். அடுத்ததாக கும்பம் ராசியில புரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்க்கும் பொழுது வாக்குவாண்மையால் எதையும் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய பேச்சு திறமையை வைத்து எல்லா காரியத்தையும் நீங்க செய்து முடிக்கக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் விலகலாம். உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவார்கள் அப்படின்னு கூட சொல்லப்படுது. ஸோ இந்த நேரம் அனைத்துமே உங்களுக்கு ஒரு ஏற்ற நேரம் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்ப ராசி நேயர்களுக்கு உங்க வாழ்க்கையில இருந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்கி உங்களுடைய செயல்களில் வேகம் காண்பீர்கள். ஸோ இந்த காலகட்டம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக அமையலாம். ஸோ கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரியில் என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த நேரத்தில் நீங்க ஆஞ்சநேயரை வியாழக்கிழமை தோறும் வெண்ணெய் சாற்றி வழிபடுவது நல்லதுங்க. இந்த மாதிரி ஆஞ்சநேயரை நீங்க வழிபடும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டமான பலன்கள் கிடைக்கலாம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குழப்பங்கள் இதனால தீரலாம். அதே போல இந்த மாதிரி பரிகாரங்களை நீங்க செய்யும் போது மனோதைரியம் கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும். தன்னம்பிக்கை கூடிய அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இதனால உங்களுக்கு உண்டாகலாம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி பரிகாரங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பிப்ரவரியில் கும்பராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா ஞாயிறு, வியாழன் மற்றும் வெள்ளி. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா 15, 16 மற்றும் 17. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா 9 மற்றும் 10.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைத்திருக்கு, இதனால என்ன திருப்பம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ கும்பராசினியர்கள் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் கும்பராசினியர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.